சீருட்டி பாராட்டி வளர்த்தாங்க எல்லாம் தான் உங்க அம்மாவுக்கு இதயத்தில் அடப்பு இருக்கு பண்ண முடியாது நாற்பதாயிரத்தி பண்ண முடியாது ஓப்பன் பைபாஸ் சர்ஜரி தான் பண்ணணும் பிபி அதிகமாக இருக்கு சுகர் இருக்கு ரொம்ப வயசாயிருச்சு ரொம்ப கிரிட்டிக்கல் எட்டு லட்ச ரூபா இருக்கணும் ஓப்பன் பைபாஸ் சர்ஜரி பண்ணணும் இதயத்தில் ஆப்ரேஷன் போய் எட்டு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு வா எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரியோ அவ்வளோ சீக்கிரம் உங்க அம்மாவை காப்பாற்றலாம்னு ஒத்த வரியில சொல்லிட்டு போயிடுவார் சார் அப்போ கூட பத்து பேரும் சொந்தக்காரன் தான் ஒரு நாலு பேர் அனுப்புறதுல கூட எவன் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான் நகை நட்டு நிறையா போட்டிருக்கான் பார்க்கறது லட்சணமாக இருக்காங்களோ செல்வமாக இருக்காங்களோ அவங்கள கொண்டு போய் சபையில் முன்னிறுத்துறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அந்தஸ்தை இந்த மன்றத்தில் வழங்குவதே இந்த பணம்னு சொன்னா இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் ஆனா இவன் நம்பி சொந்தம் தான் முக்கியம்னு சொல்லி இவங்களை மாதிரி ஏமாந்து சொத்து எழுதி வச்சதுக்கு அப்புறம் நடுத்தல விட்டுட்டான் இதுக்கு இன்னைக்கு இல்ல பாட்டு கண்ணதாஸ் அன்னைக்கே கொடுத்தான் பாட்டு ஒரு குளத்துல தண்ணி இருந்தாதான் மீன் இருக்கும் நாமக்கல் டுவெண்ட்டி போர் இன்ட்டு செவன் மண்ணின் மனசாட்சி ஒரு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற தெய்வம் அது அது தூய்மை அது நேர்மை அது வாய்மை உலகத்தில் சிறந்தது தாய்மை இதை ஒப்புக்கொள்வதே நேர்மைன்னு சொன்னாங்க இல்லன்னு சொல்லல உங்க தாய் பாசம் நாங்க ஏத்துக்கிறோம் இப்ப நமக்கு ஒரு அம்மா இருக்காங்க சாப்பிட்டு இருக்கோம் ஏய் தம்பி இன்னொரு தோசை ஊத்திட்டு வரடா போதுமா ஏய் உனக்கு நெய் தோசைன்னா பிடிக்கும்ல இரு அம்மா ஊத்திட்டு வர அந்த தோசை கரண்டி எடுத்துட்டு அப்படியே இருந்து கிச்சனுக்கு போறாங்க சார் போறப்பயே உங்களுக்கு வேர்க்குது ஏய் தம்பி என்னமோ மயக்கமா வருதுடான்னு சொல்லிட்டே மயக்கம் மட்டும் உளுந்துடுறாங்க டக்குன்னு தூக்கிட்டு ஹாஸ்பிடல் போறோம் டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்வார் தம்பி வா உங்க அம்மா தானே ஆமா சார் என்ன பால் ஊட்டி சீரு ஊட்டி பாராட்டி வளர்த்தாங்க சார் எல்லாம் வாசம் தான்ப்பா உங்க அம்மாவுக்கு இதயத்துல அடப்பு இருக்கு ஆஞ்சியோ எல்லாம் பண்ண முடியாது நாற்பதாயிரத்துலாம் பண்ண முடியாது ஓப்பன் பைபாஸ் சர்ஜரி தான் பிபி அதிகமா இருக்கு சுகர் இருக்கு ரொம்ப வயசாயிருச்சு ரொம்ப கிரிட்டிக்கல் எட்டு லட்சம் ரூபா இருக்கணும் ஓப்பன் பைபாஸ் சர்ஜரி பண்ணணும் இதயத்துல ஆப்ரேஷன் போய் எட்டு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு வா எவ்ளோ சீக்கிரம் கொண்டு வரையோ அவ்வளோ சீக்கிரம் உங்க அம்மாவை காப்பாற்றலான்னு ஒத்த வரியில சொல்லிட்டு போயிடுவார் சார் நீங்கள் விரும்புகின்ற உறவு தான் உங்க அம்மா ஆனா அந்த அம்மாவை எமன் கூட்டிட்டு போகாம என் கூடியே இருக்கணும் நீங்க தக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த பணம் இல்லாம இன்னைக்கு வாழ்க்கையில ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்னா இந்த பணம் இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா சார் இப்போ எனக்கு ரெண்டு பெண் குழந்தை சார் இந்த பட்டிமன்றம் முடியுது நான் நேரா வீட்டுக்கு போறேன் என் குழந்தைங்களை பார்த்து நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா அந்த குழந்தைக்கு சந்தோஷமா இருக்குமா இல்ல நீங்க கொடுக்கற பேமெண்ட்ல கடையில போய் பேக்கரில என் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெண்டு முட்டாயோ பிஸ்கட் பாயிட்டம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க அந்த குழந்தைங்க முகத்துல ஒரு சந்தோஷம் வந்து அப்பாங்கிற பாசத்துல என் கணத்துல முத்தம் கொடுக்க பாக்குறீங்களா அதுதான் சார் சந்தோஷம் நான் இன்னத்திரமா சொல்ல வரேன் நீங்க சொல்ற சொந்த பந்தம் எல்லாம் உண்மைதான் ஏத்துக்கிறேன் ஆனா அந்த சொந்த பந்தத்தையும் பாசத்தையும் வெளிக்காட்டக்கூடிய மிகப்பெரிய பெரிய ஊடகமா இருக்கிறதே இந்த பணம் தான் சார் நீங்க பாசம் வச்ச பிள்ளை நல்ல வாழ்க்கையில முன்னேறும் சொன்னா நல்ல படிப்பை கொடுக்கணும்னா கூட காசை செலவு பண்ணி தான் அந்த படிப்பை கொடுக்க முடியும்னு சொன்னா இன்னைக்கு பணம் பாஸ்தான் மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா ரியல் டைம் எக்ஸாம்பிள் ஒரு கல்யாண வீட்டில் ஒரு ஹாலில் ஒரு பத்து பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க திடீர்னு ஒரு அம்மா போட்டிருந்த ரெண்டு பவுன் செயின் காணா போயிருச்சு அந்த பத்து பேர்ல ஒரு ஆறு பேர் நல்ல பணக்காரவங்க வசதியானவங்க ஒரு நாலு பேர் ரொம்ப ஏழ்மையா கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு கொஞ்சம் ஏழ்மையா இருக்காங்க யாரு எடுத்திருப்பாங்க சந்தேகம் வரும் அந்த ஏழ்மையா இருக்கவங்களை சந்தேகம் வரும் இல்லையா இப்ப சபையில இருக்காங்க ஏய் மாப்பிள்ள வந்துட்டாங்க முன்னாடி போய் வரவேற்பு கொடுக்கணும் ஒரு நாலு பேர் எந்திரிச்சு போய் பொண்ணை வரவேறுங்க மாப்பிள்ளைய வரவேறுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க அப்ப கூட பத்து பேரும் சொந்தக்காரன் தான் ஒரு நாலு பேர் அனுப்புறதுல கூட எவன் டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிருக்கான் நகை நட்டு நிறைய போட்டிருக்கான் பாக்கிறது லட்சணமா இருக்காங்களோ செல்வமா இருக்காங்களோ அவங்கள கொண்டு போய் சபையில முன்னிறுத்துறாங்கன்னு சொன்னா உங்களுக்கான அந்தஸ்தை இந்த மன்றத்தில் வழங்குவதே இந்த பணம்னு சொன்னா இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் கண்டிப்பா பணம் தான் சார் வாழ்க்கையை நிர்ணயிக்குது அதனாலதான் இந்த பணத்தினுடைய முக்கியத்தை அன்னைக்கே சொன்னா பாட்டுல நம்ம இந்தியா சமீபத்துல சந்திராயனுக்கு விண்கலம் அனுப்புனது உலக நாடுகளே பாராட்டுனுச்சு அதுக்கு ஆறரை கோடி ரூபா பணம் தேவைப்பட்டதுன்னு சொன்னா விண்வெளியில போய் சாதனை பண்ணாலும் கூட பணத்தில்லாம இன்னைக்கு வாழ்க்கையில ஒன்னும் பண்ண முடியாது ஒரு செய்தி சூழ்நிலை நிறைவு சென்னை நடுவர் நிஜமாவே இந்த வாழ்க்கையில நீங்க இந்த பணத்தினுடைய அருமையை ஏன்டையோ உங்கள்ட்டயே கேட்டா தெரியாது ஏன்னா ஜனகருடன் நாளுக்கு நாள் மேடை ஏறு சம்பாதிக்கிறோம் இந்த பிள்ளை நம்மளை காப்பா தூணு நினச்சி இருக்க சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டார் ஒரு பெரியவர் தொண்ணூறு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க ஆனால் பையன் சொத்தெல்லாம் வந்தோன்னே அப்பாவை நடுத்தரில் விட்டுட்டான் ஒரு பிள்ளையும் காப்பாத்தலை மட்டும் அந்த சொத்து பத்து இருந்திருந்தாவது அப்பாவுக்கு மூணு வேலை கஞ்சி இவர் நம்ம பேர்ல எழுதி ஆனா இவன் நம்பி முக்கியம்னு சொல்லி மாதிரி ஏமாந்து சொத்து பத்து எல்லாம் எழுதி வச்சதுக்கு அப்புறம் நடுத்தரில் விட்டுட்டான் இதுக்கு இன்னைக்கு இல்ல பாட்டு கண்ணதாசன் அன்னைக்கே கொடுத்தான் பாட்டு ஒரு குளத்துல தண்ணி இருந்தாதான் மீன் இருக்கும் அந்த மீன் இருந்தாதான் அதை பிடிக்கிறதுக்கு கொக்கு வரும் அது போலதான்டா இந்த காலத்துல பெத்த பிள்ளையாவே இருந்தாலும் உங்ககிட்ட பனை இருந்தாதான் அவன் மகன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொத்தி வருவான் நீ சொத்து சேர்த்து வச்சிருப்போனேன்னு வச்சுக்க செத்ததுக்கு அப்புறம் கொல்லி வைக்கிறப்ப கூட அழுதுகிட்டே வைப்பான் அப்போ ஐயோ அப்பா போயிட்டாரு கடை வச்சிட்டு போனா வேண்டா விருப்பா கொள்ளி வைப்பான்னு சொன்னா இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனம் கொண்டாடிட்டு வரும் வேதனைய பந்தி வச்சா சொந்தம் இல்ல பந்தம் இல்லன்னு அன்னைக்கே பாட்டு கொடுத்தான்னு சொன்னா உன் கையில பணம் இருந்தாதான் உறவுகள் தேடி வரும் இல்லாட்டி தான் நிதர்சனமான உண்மை உங்களுக்கு யாராவது டெய்லி போன் பண்ணி தொல்ல பண்றாங்களா பண்றான் அவன் பண்ணுறதுக்கு ஒரே தான் என்ன டெய்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிடுந்தான்னு வச்சுக்கோங்க நீங்க ஒரு தடவை தம்பி எனக்கு ரொம்ப முறையா இருக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் கூட ரெண்டு மாசத்துல தர்றேன்னு சொல்லி பாருங்க சத்தியமா உங்க நம்பரையே டெலிட் பண்ணிட்டு ஃபோனை ஆஃப் ஓடிடுவான்னு சொன்னா இன்னைக்கு வாழ்க்கையில் பணம் தான் முக்கியமாக இருக்கிறது அந்த பணத்துக்கே நீங்க தீர்ப்பை தரணும் சொத்து பத்துக்கே தீர்ப்பை தரணும் சொந்த வந்தோம்னு சொன்ன இவங்களுக்கு வாழைப்பழத்தையும் தேங்காமடியும் கொடுத்து அனுப்புங்க அவங்க பேமெண்ட்டையும் சேர்த்து எங்களுக்கே கொடுங்கன்னு சொல்லிட்டு நடுவரில் எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா

எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும் தீர்ப்ப நீங்க யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க கை தட்டாவிட்டாலும் அருமையாக ரசித்த ஊர் பொதுமக்களுக்கு நன்றியை சொல்லி வாழ்க்கையில் மனிதன் நிம்மதியாக வாழ சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்துபத்தே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி விராட்டி விடப்படுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் நாமக்கல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மண்ணின் மனசாட்சி